Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் முக்கியமான திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு வெளியிட்டுள்ள முக்கியமான 10 திட்டங்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புதல்வன் திட்டம். இது எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 9, 2024 தான் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறத வந்து கோயமுத்தூரில் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கான உயர்கல்வி படிப்புக்கான ஊக்கத்தொகை. அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து 6 to 12 வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களுக்கு வந்து உயர்கல்வி படிக்கும்போது 1000 ரூபா ஊக்கத்தொகை மாதந்தோறும் வழங்கப்படும் அப்படிங்கிற திட்டம் தான் இது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு அவர்களின் முதல் உயர்கல்வி படிப்பை முடிக்கும் வரை மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும். 2024 ஆகஸ்ட் 9ஆம் நாளன்று கோயமுத்தூரில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கோயமுத்தூரில் தான் தொடங்கியிருக்காங்க. அடுத்து மிஷன் இயற்கை திட்டம். மிஷன் இயற்கை திட்டம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் 28, 2022. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் தொடங்கப்பட்டது. மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் தொடங்கப்பட்டதான் இந்த மிஷன் இயற்கை திட்டம். அடுத்து கலைஞர் பெண்கள் உதவித்தொகை திட்டம். இந்த திட்டம் எல்லாருக்குமே தெரியும். கலைஞர் பெண்கள் உதவித்தொகை திட்டம்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த திட்டம் தான் இது. எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 15, 2023 அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு வந்து தொடங்கியிருக்காங்க. செப்டம்பர் 15, 2023 தொடங்கியிருக்காங்க. நோக்கம் பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். அடுத்து பசுமை தமிழ்நாடு திட்டம். பசுமை தமிழ்நாடு திட்டம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட நோக்கம் தமிழகத்தில் காடு மற்றும் மரங்களின் பரப்பை மாநிலத்தின் நிலப்பரப்பில் 33% ஆக கணிசமாக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் காடு மற்றும் மரங்களோட பரப்பளவை வந்து மாநிலத்தின் பரப்பளவில் வந்து 33% வந்து காடு மற்றும் மரங்களாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் பார்த்திங்கன்னா நவம்பர் 28, 2022. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் டைரெக்டாக கேட்க மாட்டாங்க, கூற்று காரணத்தில் வச்சு தான் கேட்பாங்க. அதனால நோக்கம், அது எப்போ தொடங்குனாங்க, எந்த இடத்துல தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2022. இதுவும் தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்புக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். இது வந்து பெண்களுக்கு, அதாவது மாணவிகளுக்கு உயர்கல்வி படிக்கும் வரை மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். அதான், அதாவது பட்டப்படிப்பு பயிலும் பெண்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவிகளுக்கு உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் 1000 உயர்கல்வி உறுதித்தொகை வழங்கப்படும். அதாவது செப்டம்பர் 2022 இந்த திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. பட்டப்படிப்பு பயிலும் பெண்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவிகளுக்கு வந்து அவங்களோட உயர்கல்வி படிக்கும் வரை மாதந்தோறும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம். இந்த திட்டம் எந்த திட்டத்துக்கு மாற்றாக அமைக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவித்தொகை திட்டம் வந்து மூவலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என மாற்றி அமைக்கப்பட்டது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண நிதி உதவி திட்டம்னு சொல்லிட்டு கல்யாணத்தப்ப தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லி 50,000 பணமும் 1 கிராம், அதாவது 8 கிராம் 1 பவுன் தங்கமும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த திட்டத்துக்கு மாற்றாக தான் இந்த உயர்கல்வி ஊக்கத்தொகை திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. TNPSCல கேட்கலாம், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். அது எப்படி மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என மாற்றி அமைக்கப்பட்டது. அடுத்து நீலகிரி வரையாடு திட்டம். நீலகிரி வரையாடு திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு தான். இது வந்து மலைகளில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து இது வந்து ஒரு அழிந்து வரும் இனமாக இருக்கிறதுனால அந்த ஆடுகளை பாதுகாக்கணும், அதோட எண்ணிக்கையை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த நீலகிரி வரையாடு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12, 2023 அன்று இந்த திட்டம் தொடங்கியிருக்கு. இது வந்து தமிழ்நாடு அரசோட மாநில விலங்கு. இது ஒரு அழிந்து வரும் இனம். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே இந்த வகை ஆடு வந்து காணப்படும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இந்த வகை ஆடுகள் காணப்படும். இது எப்படி செயல்படும் பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு திசைக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து நடக்கும். அதாவது செங்குத்தான பாதைகளில் ஏறி இறங்குற ஆடாக இருக்கும். அடுத்து இந்த நீலகிரி வரையாடு தினம் வந்து கடைபிடிக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 7. நீலகிரி வரையாடு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 7. இந்த மலையாடுகளை எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மவுண்டன் மோனார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையாடுகள் மவுண்டன் மோனார்க் என்றும் அழைக்கப்படுகின்றன.
நீலகிரி வரையாடு திட்டம்னா இத்திட்டத்தை அக்டோபர் 12, 2023 அன்று தொடங்கியது. இது தமிழ்நாடு அரசின் மாநில விலங்கு. அழிந்து வரும் இனம். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே காணப்படுகிறது. நீலகிரி வரையாடு தினம் அக்டோபர் 7ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த மலையாடுகள் மவுண்டன் மோனார்க் அப்படின்னு அழைக்கப்படுகின்றன. இவ்வளோதான். இது வந்து இது ஃபுல்லாக பார்த்துக்கங்க. கூற்று காரணத்தில் வச்சு கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நான் முதல்வன் திட்டம். இப்போ நிறைய நம்ம நியூஸில் பார்த்துட்டு இருப்போம். நான் முதல்வன் திட்டத்தில் படித்தவங்க நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, ஜேஇஇ, நீட் அந்த மாதிரி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. காலேஜ்லேயும் அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. அதுதான் இந்த நான் முதல்வன் திட்டம். தமிழ்நாடு அரசு மார்ச் 2022இல் நான் முதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. எப்போனா மார்ச் மாதம் 2022இல் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொழில் மேம்பாட்டு மற்றும் உயர்கல்வி குறித்து பயனுள்ள மற்றும் விரிவான வழிகாட்டலை வழங்குவதற்கான ஒரு அர்ப்பணிப்பு முயற்சிகளாகும். அரசு பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு தொழில் வழிகாட்டுவதற்கும் மேற்கல்வி படிப்பதற்கும் இல்லை அரசு வேலைகளில் சேருவதற்கும் இது வந்து ஒரு வழிகாட்டல் தளமாக இருக்குது. அடுத்து தோழி விடுதி திட்டம். தோழி விடுதி திட்டம் பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 27/7/2023 அன்னைக்கு வந்து தோழி விடுதி திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணிபுரியும், அதாவது தமிழ்நாட்டில் பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பான தங்கும் வசதியுடன் கூடிய விடுதி. அதாவது பணிபுரியும் பெண்கள் வெளியூர்லேருந்து ஒவ்வொரு ஊருக்கும் வந்து தங்குறாங்களா, அவங்களுக்கு பாதுகாப்பாக தங்குறதுக்காக இந்த விடுதியை வந்து அமைச்சிருக்காங்க. இது தொடக்கமாக எங்கெங்கே அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர், விழுப்புரம் ஆகிய 9 மாவட்டங்களில் 11 மகளிர் விடுதிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. 9 மாவட்டங்களில் வந்து 11 மகளிர் விடுதிகள் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த தோழி அப்படின்னா என்ன மீனிங்னா, பெண் தோழர் அப்படிங்கிறதான் அந்த தோழி அப்படிங்கிறதோட மீனிங். இதில் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ஹாஸ்டலில் வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வைஃபை இருக்குது, ஏசி, அப்புறம் வந்து வாஷிங் மிஷினும் வச்சுருக்காங்க, அயன் பாக்ஸ், அப்புறம் வந்து பயோமெட்ரிக் சிஸ்டம், பாதுகாப்பாளரும் வெளியில் நியமிச்சிருக்காங்க. வெளியிலேருந்து யாரும் அன்அஃபிஷியலாக யாருமே வர முடியாது. அந்த மாதிரி நிறையா ரூல்ஸ் போட்டு நல்லா பாதுகாப்பாக அந்த விடுதியை வந்து அமைச்சிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். எண்ணும் எழுத்தும் திட்டம் எப்போ கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா பீரியடில் 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை உள்ள பசங்களுக்கு வந்து அவங்க கற்றல் நின்றல தடை விழுந்துடக்கூடாது, அதாவது அவங்க கற்றலில் வந்து எந்த வித தடையும் ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்து கொண்டு வராங்க. எப்போ கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா 13/6/2022 வந்து கொண்டாடுறாங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டில் உள்ள 8 வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளும் எழுத்தறிவு எண்ணறிவு பெற வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டது.
கொரோனா பெருந்தொற்றினால் பள்ளி திறக்க முடியாத நிலையில் போது 1 முதல் 3 வகுப்பு பள்ளி குழந்தைகள் கற்றலை பெறுவதற்கு உதவியாக பள்ளி கல்வித்துறை கற்றல் நிலைக்கேற்ப கற்பித்தல் என்ற முறையை பயன்படுத்தி உருவாக்கியது. அதாவது கொரோனா பீரியடில் 1 முதல் 3 வரை வகுப்பு வரை உள்ள குழந்தைகள் வந்து கற்றல் இடைநிற்றலை தடை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வேர்களை தேடி திட்டம். வேர்களை தேடி திட்டம் பத்து வெளிநாடு வாழ் தமிழர்களை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து அவங்களோட பங்களிப்பும் நம்மளோட வளர்ச்சியிலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வேர்களை தேடி திட்டம். இதை எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4/5/2023 தொடங்கியிருக்காங்க. இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக வேர்களை தேடி திட்டம் சிங்கப்பூரில் தொடங்கப்பட்டது. TNPSCயில் கேட்கலாம், வேர்களை தேடி திட்டம் வந்து எங்கே தொடங்கினாங்க அப்படின்னு சிங்கப்பூரில் தொடங்கியிருக்காங்க. வெளிநாடு வாழ் தமிழக உறவுகளை ஒன்றிணைக்கும் வகையில் தமிழக அரசானது அயலக தமிழக தினத்தை ஜனவரி 11, 12 ஆகிய நாட்களில் கொண்டாடி வருகிறது. அதாவது அயலக தமிழர்கள் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 11, 12. வெளிநாடு வாழ் தமிழர்கள் வந்து நம்ம அவங்களோட பங்களிப்பு நம்ம வளர்ச்சியில் இருக்கணும், அதை ஊக்குவிக்கிறதுக்கு தான் இந்த வேர்களை திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. வெளிநாடு வாழ் அயலக தமிழர்கள் தினம் வந்து ஜனவரி 11, 12. இதுவே வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனவரி 9. ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். அயலக தமிழர் தினம் வந்து ஜனவரி 11, 12. ரெண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10 இம்பார்ட்டன்ட் தமிழக அரசோட திட்டங்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே கூற்று காரணத்தில் வந்து வச்சு கேட்டுருவாங்க. குரூப் 2 மெயின்ஸ், குரூப் 1 மெயின்ஸ்க்கெலாம் வந்து நம்ம எழுதும்போது டிஸ்கிரிப்ட் இல்லை எழுதும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து பார்ப்போம்.